ஸ்ரீவித்யா உள்ள பொத்தி பொத்தி வளர்த்த அந்த காதல் கதை இருக்குல்ல, அது வந்து சினிமாவில் கூட பார்க்க முடியாத ஒரு காதல்.
ம்
கமலும் காதலித்திருக்காரு. ஆனால் அதுக்கு பின்னால் நடந்த நிகழ்வுகள்லாம் உண்மையிலேயே கண்ணு கசியும். ரணத்தை, வலிய, வேதனையை, காதல் ஏமாற்றத்தை, காதல் தோல்வியை தாங்கி கொண்டு வாழ்ந்துட்டு இருந்தார் ஸ்ரீவித்யா. இறப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கமல் பார்த்துருக்கார் போய். அவங்களுடைய கடைசி ஆசை.
கௌதமி வந்து அவரோட பொண்ணு மேல கமல் ஆசைப்பட்டுட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய அசிங்கமான பேச்சுகள்லாம் வந்தது.
ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க கௌதமி, என்னுடைய மகளுடைய எதிர்காலம், என்னுடைய மகளுடைய நல்வாழ்க்கை, அதுக்காகவே நான் வந்து சில முடிவுகள் எடுக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம் வணக்கம் மக்களே, welcome to Tamilmint channel. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட special guest senior journalist Thanjai Amalan sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் கமல் மற்றும் நடிகை ஸ்ரீவித்யா மேடமோட காதல் இன்டிமசி நிறைய பேருக்கு வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக.
ஆனா அது பார்த்தீங்கன்னா ஓல்டு is கோல்டுன்ற மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு திருப்பியும் மக்கள் மத்தியில வந்து பயங்கரமா கசிஞ்சு அது ஒரு காசிப்பாவே ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு சார்.
ம்
ஆக்சுவலா உண்மை சம்பவம் என்ன?
ஆக்சுவலாக அவங்களுடைய காதல் கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அது வந்து இப்போ தெரிஞ்சிருக்கலாம். இப்போ கமல் வந்து நான் வந்து ஸ்ரீவித்யாவை காதலித்தேன் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கலாம்.
ம்
ஆனால் முன்பு, இதற்கு முன்பு வந்து ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அந்த மேட்ரு பெருசாக தெரியாது, இந்த சமூகத்துக்கு தெரியாது. இவங்களுடைய காதல் கதை இருக்குல்ல, அதுவும் ஸ்ரீவித்யா உள்ள பொத்தி பொத்தி வளர்த்த அந்த காதல் கதை இருக்குல்ல, அது வந்து சினிமாவில் கூட பார்க்க முடியாத ஒரு காதல்.
ம் ம் அந்த அளவுக்கு ரோமியோ ஜூலியட் மாதிரியா?
அந்த அளவுக்கு ரோமியோ ஜூலியட்டில்
ஆ
ஸ்ரீவித்யா ஒருதலையாக சொல்கிறேன், கமலும் காதலித்திருக்காரு.
ஆ
ஆனால் அதுக்கு பின்னால் நடந்த நிகழ்வுகள்லாம் உண்மையிலேயே கண்ணு கசியும். அப்படி ஒரு ரணத்தை, வலிய, வேதனையை, காதல் ஏமாற்றத்தை, காதல் தோல்வியை தாங்கி கொண்டு வாழ்ந்துட்டு இருந்தார் ஸ்ரீவித்யா.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க காதல் ஃபர்ஸ்ட் சொன்னது யாரு?
இல்லை, ஃபஸ்ட்டு சொன்னது கமலுக்கு வந்து அப்போ வந்து இன்ஸ்பயராக இருந்தார். ஏன்னா ஆரம்ப காலத்தில் ஒரு கமல் வந்து நடி அப்கமிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ நடித்த இந்த அபூர்வ ராகங்கள் டைமில் நடிச்சிட்டு இருந்த அவர் வந்து ஏற்கனவே வந்து குழந்தை நட்சத்திரமெல்லாம் நடித்து வந்தார். ஆனால் கதாநாயகனாக வளர்ந்து வந்து கொண்டிருக்க அந்த காலகட்டத்தில் ஸ்ரீவித்யா ஏற்கனவே நிறைய படம் பண்ணியிருக்காங்க. சிவாஜி படத்துலேயே அவங்க அறிமுகமாயிட்டாங்க, குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிட்டாங்க. அப்போ அபூர்வ ராகங்கள் படம் பண்ணுறப்ப தான் இரண்டு பேருடைய சந்திப்பு நடக்குது. அதில் வந்து ஸ்ரீவித்யாவுடைய கண்கள், கூந்தல், பாட்டு, குரல், கண்கள், கூந்தல், குரல், இது வந்து வெகுவாகவே ஈர்த்துருச்சு கமலுக்கு.
ம் பாட்டு, அந்த குரல். ம்
ஏன்னா பேசிக்காக எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஆள் கமல். அதுலேயும் குறிப்பாக வந்து இசை இன்ட்ரெஸ்ட் உள்ளது. இசை ஞானம்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப இசையை விரும்புவார். அதனால இளையராஜாவுடைய ரொம்ப வந்து ஒரு ரொம்ப இணக்கமாக ரொம்ப விரும்பி அவரோட வேலை செய்வார். அப்படி ஏன் இசையை ஸ்ரீவித்யாவுக்கும் இசைக்கு என்ன தொடர்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸ்ரீவித்யா வந்து யாருனாக்கா எம்எல் வசந்தகுமாரி, இசை அரசி, கர்நாடக இசை அரசி என்று பாராட்டப்பெற்ற புகழப்பெற்ற எம்எல் வசந்தகுமாரியோடைய மகள் தான் வந்து ஸ்ரீவித்யா. இன்னும் எம்எல் வசந்தகுமாரி யாருன்னா இன்னைக்கு பெருசாக கொண்டாடப்படுற, இன்னைக்கு இசை உலகத்தில் இசை அரசியாக இளவரசியாக கொண்டாடப்படுற சுதா ரகுநாதனுடைய குருநாதர் எம்எல் வசந்தகுமாரி.
வாவ். ம்
அவங்க எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் நிறைய பாடியிருக்காங்க. அவருடைய மகள் தான் வந்து ஸ்ரீவித்யா. ஸ்ரீவித்யாவுக்கு சின்ன வயசுலேயே நடிக்கணும்னு ஆர்வம். ஆனால் எம்எல் வசந்தகுமாரிக்கோ அவங்க ஒரு பாடகியாக வளரணும், கர்நாடகத்தில் தன்னை போல் கர்நாடக இசையில் வந்து தன்னை போல் பெரிய ஆளாகணுங்கிற ஒரு ஆசை எம்எல் வசந்தகுமாரிக்குள்ளே இருந்தது.
ம்
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னாக்கா என் வயசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ம்
அவங்களோட நெருங்கி பழக ஆட்கள் என்கிட்ட பகிர்ந்து கொண்ட விஷயம்தான்.
ஸ்ரீவித்யா மேடத்தோடயா? ம்
ஆமாம், ஸ்ரீவித்யா மேடம் அந்த சுதாரங்கன் அந்த அந்த வகையில் வந்து இந்த ப பழகினவங்களாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க அவங்களுடைய அருமை பெருமைகளை. இப்போ இவங்க அப்பாவுக்கு வந்து இதில் இவங்களுக்கு ஆர்வம் இல்லை, அவங்க அம்மாவுக்கு ஸ்ரீவித்யா நடிக்கிறதுல ஆர்வம் இல்லை, அவங்க அப்பாவுக்கு ஆர்வம் இருந்தது, சரி நடிக்கட்டும் அப்படின்னு.
ம்
அப்படி சிவாஜி படத்தில் வந்து குழந்தை நட்சத்திரமாக ஒரு பத்து பதினோரு வயசில் அறிமுகமாகி அதுக்கப்புறமா கதாநாயகியாக வர்றாங்க. வந்த பிறகு தான் கமலோட சந்திப்பு நடக்குது. இப்போ கமலுக்கு ஸ்ரீவித்யாவை பிடிச்சி போச்சு, ஸ்ரீவித்யாவுக்கும் கமலை பிடிச்சி போச்சு.
ஆ
அந்த படத்துலேயே மேக்கப் போடுறப்ப வந்து நல்லா இருக்கானா கமல், கண்ணாடியை பார்த்து நல்லா இருக்கானா, இது நல்லா இருக்கா, இதெல்லாம் அதெல்லாம் சஜஷன் சொல்லி வே இது நல்லா இல்லை அப்படின்னா இப்படி ஒரு தலையாட்டினா கமல் புரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றிக்குவார்.
ம் இன்டிமசி.
அப்படி ஒரு பாண்டிங்கோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட புரிதலோட கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் கண்ணும் கண்ணும் பேசினான்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள உள்ள காதல் இருந்தது.
ஆனா இவங்க மூத்தவங்க இல்ல சார்?
ஒரு வயது ரெண்டு வயது அவ்வளோதான், ரொம்ப வயசு வித்தியாசமாக இல்லை.
ம்
அப்படி ஒரு இதில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உங்கள் பொண்ணுன்னு எம்எல் வசந்தகுமாரிகிட்ட பொண்ணே கேட்டிருக்காரு கமல். ஆனால் அப்போ வந்து அவங்க சில கருத்து வேறுபாடு இருந்தது, இல்லை கெரியர் இதாயிரும் இப்போ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதுக்கு ஒரு தடையும் அணையும் விழுந்ததுனால கமல் வந்து கோச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் கமல் படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க, கமல் படம் நடிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும் அப்படிங்கிற ஆசை வந்து ஸ்ரீவித்யாக்குள்ளே இருந்தது, கமலுக்குள்ள இருந்தது. ஆனால் ஸ்ரீவித்யா தன்னுடைய ஆசையை ஒரு காலகட்டத்திலையும் வெளிப்படுத்திக்கிட்டது கிடையாது.
ம்
சொல்வதற்கு ஒரு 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 டைமில் பார்த்தீங்கன்னா அந்த காதல் கோட்டை பார்க்காமலே காதல், அல்லது சொல்லாத காதல், கடைசி வரையும் சொல்ல மாட்டாங்க, இப்படி ஆ இப்படிலாம் இருந்ததுல ஒரு ஃபார்முலா வந்துக்கிட்டே இருந்ததுல அது வந்து உண்மையிலே வந்து ஸ்ரீவித்யாவுடைய வாழ்க்கையில் நடந்தது.
ஆமா ஆமா, நாக்க வெட்டிக்கிற காதல்.
ஒரு சொல்லாமலே மனசுக்குள்ளேயே பொத்தி பொத்தி காதலை வளர்த்து ஸ்ரீவித்யா வந்து இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பொண்ணு வைக்கிறாங்க, முடியாதுன்ட்டாங்க. அதன் பிறகு வந்து வேறு வேறு பாதையாக போயிட்டாங்க. அதன் பிறகு ஒரு உதவி இயக்குனர் ஜார்ஜ் தாமஸுங்கிற ஒரு மலையாள படத்தோட உதவி இயக்குனர், அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறாங்க ஸ்ரீவித்யா.
நடிகை ஸ்ரீவித்யா.
ஆனால் அது அங் அங்கே தான் வந்து ஸ்ரீவித்யாவுடைய ஒரு மோசமான ஒரு ட்ராஜடி ஜேர்னி ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் ஒரு இனிப்பான வாழ்க்கை தொடர்ற மாதிரி இருந்தது. ஆனால் கொஞ்ச நாட்கள்லேயே அவர் ஒரு மணி மைண்டடாக இருந்திருக்காரு ஜார்ஜ் தாமஸ் டைரக்டர்.
யாரு அந்த ஹஸ்பண்ட்?
இவங்க வந்து நடிக்கிறதுல விருப்பம் இல்லாமல் இருந்தாங்க. அப்போ இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு நடிப்பேன் அப்படின்னு அடம்பிடிக்கிற நடிகைகள் இருக்காங்களே, ஆனால் திருமணத்துக்கு பிறகு நம்ம நடிக்க வேணாம் அப்படின்ட்டு குடும்பத்துக்காக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கையோடு இருந்த ஸ்ரீவித்யாவை மனசை கலைச்சி, ஏன்னா இவருக்கு பணம் தேவைப்படுது, நடிக்க போனால் நிறைய பணம் கிடைக்கல, இது பண்ணுறாரு, நிறைய டார்ச்சர்கள் நடக்குது, சொத்து தொடர்பான பணம் தொடர்பான கோர்ட்டு கேஸு அப்படின்னு போகுது.
நடிகைகளும் இருக்காங்க. கரெக்ட்.
இதில் வந்து நொந்து போயிடறாங்க. ஒரு கட்டத்தில் ஸ்ரீவித்யா ஜெயிச்சிடுறாங்க. இதில் வழக்கில் ஜெயிச்சிடுறாங்க, வாழ்க்கையில் தோக்குறாங்க, வாழ்க்கையில் தோத்துறாங்க.
ம் வாழ்க்கையில் வந்துடுறாங்க. ஆமா, லைக் பர்சனலா.
ஏன்னா அவங்க டைவர்ஸ் ஆகுது, டைவர்ஸ் ஆகுது. அது அதன் பிறகு வந்து இயக்குனர் பரதன், மலையாள படத்தின் பெருசாக போற்றப்பட்ட பரதன், இயக்குனர் பரதன் வந்து ஒரு ஃபேவராக இருக்கார்.
ம்
அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான தொடர்பு இருந்தது, ஸ்ரீவித்யா உண்மையிலேயே அவங்க லவ் பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவர் ஒரு கேரிங்காக இருந்ததுனால அது ஒரு காதல், மூன்றாவது காதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு வெற்றியான இதாக காதலாக அமையலை. எல்லாமே இப்போ நீங்கள் ஸ்ரீவித்யாவுடைய பழைய படங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சொல்லத்தான் நினைக்கிறேன், நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல வர்றது எதுவுமே நடக்காது, அவங்க நினைக்கிறது அவங்க ஆசைப்படுறது எதுவுமே வெற்றியில் போய் முடியாது, எல்லாமே தோல்வியில் முடியும். ஒரு கேள்விக்குறியாகவே அவங்களுடைய கதாபாத்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். அது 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 அப்படியே டிட்டோவாக வாழ்க்கை நிஜ வாழ்க்கையில அனுபவிச்சவங்க, வே வலியை வேதனையை அனுபவிச்சவங்க ஸ்ரீவித்யா.
கஷ்டம்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வந்து இறந்தே போனாங்க. இறப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கமல் பார்த்துருக்கார் போய். அவங்களுடைய கடைசி ஆசை அதுவாக தான் இருந்தது. அப்போ அவங்களுக்குள்ள கமல் மீது, ஆமாம், முதுகு தண்டுவட புற்றுநோயின்னு சொல்கிறாங்க.
என்ன புற்றுநோய் சார் வந்தது?
எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்களுக்கு இந்த நோயெல்லாம் வந்ததுக்கு காரணம் வந்து இந்த வாழ்க்கையில் பட்ட அடி, வலி, ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் தான் காரணம்.
ஸ்ட்ரெஸ்ஸு.
காதல் தோல்வி, இது எல்லாமே தான் காரணமாக இருக்கும். கடைசியாக கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி ஸ்ரீவித்யா கண்ணை மூட கமல் போய் பார்த்தாரு. அது ஒரு நிறைவேறிய ஆசையாக அது மட்டும்தான் இருக்கும். கடைசி நொடியில் வந்து இறப்பதற்கு கடைசி நொடியிலையாவது பார்த்தமே ஒரு திருப்தியிலையாவது அவங்க இறந்துருக்கலாம். இப்போ அதை திடீர்னு கமல் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதுலாம் தெரியல. ஆனால் இப்பயாவது அவருக்கு எதுவும்
ஆனா ஏன் இப்போ அது ரீஎன்ட்ரி ஆன மாதிரி ஏன் இப்போ கசியுதுன்னு தெரியல.
இல்லை, ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் உறுத்த உறுத்தும் உறுத்த செய்யும். அது நடந்து கேள்வி கேட்டதுனால அந்த அனுபவங்கள்லாம் ஃப்ளாஷ்பேக்லாம் அவங்களுக்கு மலரும் நினைவுகள்லாம் வந்து சொல்லியிருக்காரு. பட் வந்து இந்த கமல் வந்து அதில் தீவிரமாக பிடிவாதமாக இருந்திருந்தாங்கன்னா ஸ்ரீவித்யாவை கரம் பிடிச்சிருக்கலாம். ஆனால் அதை முடிச்சுட்டு அவங்க வாணி கணபதியை கல்யாணம் பண்ணார். அதன் பிறகு சரிகா, இப்படி அவருக்கு வேறு வேறு காதல்.
நம்ம பா
அவரதும் அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இல்லையே சார்.
ஆமாம், அவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சறுக்கல்கள் தான். ஏன்னா அவர் என்ன குணாதிசயம் என்ன தெரியல, அவர் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அவருடைய வாழ்க்கை எல்லார வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக சக்ஸஸாக சொல்ல முடியாது. இரண்டு பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருக்கிறத தவிர காதலில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டங்கள் இதாக இருக்குது. அப்புறம் கௌதமி வரையிலும் இணைத்து பேசப்பட்டார். ஆனால் ஸ்ரீவித்யா தான் அந்த சைடு ஸ்ரீவித்யா தான் உண்மையான உண்மையாக கமலை வந்து காதலிச்சுக்கார்.
விரும்பினவங்க அவங்களோட பர்சனல் லைஃப்ல வந்து நிறைய ஏமாற்றங்கள், மன வருத்தங்கள்னு சொல்றோம் இல்லையா?
ம்
சரி, பர்சனல் லைஃப் தான் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விதமா அமையலைன்னா, ப்ரொஃபஷனல்லையும் நான் பார்த்த மாதிரி, அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரம் அப்படின்னு எதுவுமே இல்லையே சார்.
ம்
கொஞ்ச நாள் தான் வந்து அவங்க வந்து ஒரு நல்ல கதாபாத்திரத்துல, அதாவது ஹீரோயினா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வேஷம், அக்கா வேஷம், இன்னும் கூட சொல்லணும்னா சைடு ஆர்டிஸ்ட் மாதிரி வேஷம், அந்த மாதிரி தானே சார் நடிச்சாங்க.
ம்
ஏன் அவங்க ப்ரொஃபஷனல்ல சக்சஸ்ஃபுல்லா இல்லை?
இல்லை, நீ நீங்கள் சொன்னது அதான் ஏற்கனவே சொன்னல, சினிமா மாதிரியே சினிமாவில் அவங்க கதாபாத்திரங்கள் அமைஞ்சது மாதிரி அவங்க வாழ்க்கையில் அமையலை. ஒரு நல்ல நடிகைங்க அவங்க. கண்ணு வந்து பேசும், அவ்வளோ ஒரு அற்புதமான கண்கள், நல்ல அழகி, அற்புதமான தேவதைன்னு சொல்லலாம். கமலே ஈர்த்திருக்காங்க அப்படின்னா பார்த்துங்க எப்படி நீங்கள் ஸ்ரீவித்யா பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசி கால காலகட்டங்கள் வேறு. அது அது சினிமாவிலேயும் அவங்களுக்கு பெருசாக பிராப்தம்னு சொல்லுவாங்கள்ல, அது அமையலை.
ஆமா, அமைப்பு
நல்ல நடிகை, நல்லா நடிக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே பிரேக் ஆயிடுச்சு. பிரேக் ஆகி ஒரு முக்கியமான கதாநாயகி அப்படின்னா இல்லாமல் கமலுக்கே வந்து தாயா, அக்காவா, ரஜினிக்கு அக்காவா இப்படி நடிக்க வேண்டிய காலகட்டம் ஆயிடுச்சு. எப்பொழுதுமே வந்து ஒரு ஹீரோயின்னாக்கா ஒரு பத்து வருஷம் கதாநாயகர் நடிப்பாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா யார் கூட ஜோடி போட்டு நடித்தோமே அந்த ஹீரோவுக்கு அம்மாவாவோ அக்காவோ நடிப்பாங்க. ஆனால் ஸ்ரீவித்யாவுக்கு அது நடந்திருக்கக்கூடாது. என்ன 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 கொடுமை, அபூர்வ சகோதரர்களை தாயா நடிச்சிருவாங்க கமல்.
கொடுமை என்ன தெரியுமா? அபூர்வ சகோதரர்கள், அதுதான் ரொம்ப கொடுமை.
அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம எளிதாக பேசுகிறோம்ல, ஆனால் அந்த ஷூட்டிங்கில் அபூர்வ சகோதரர் ஷூட்டிங்கில் நடிக்கும்போது அவர் ஒரு மகனாக நென நினச்சி டயலாக்கு பேசணும்னா ஸ்ரீவித்யா உள்ளுக்குள்ளே எப்படி ஒரு வேதனை அடக்கி வச்சுக்கிட்டு வெளியில் வந்து நடிச்சிருக்கணும்.
ம், கரெக்ட்.
என்னென்னா அவங்க என்ன ஓட்டங்கள் ஓடி இருக்கும். நடிப்பு தான் அது, ஒரு கேரக்டர் தான். ஆனால் நம்மளுக்கு ஒரு கணவனாக வர வேண்டியவர், காதலனாக அமைய வேண்டியது, இப்படி அவ அவருக்கு ஒரு தாயாக நடிக்கிறேங்கிற ஒரு எவ்வளோ ஒரு வழி இருந்திருக்கும்.
வருத்தமா இருந்திருக்கும். அதெல்லாம் ரொம்ப இதா இருக்கும்.
இதை இதெல்லாம் நினச்சி பாருங்களேன், எவ்வளோ வேதனையை அனுபவிச்சிருப்பாங்க. ஸ்ரீவித்யாவுக்கு இன்னொன்று நம்ம சொல்கிறோம் அழகின்னு இப்போ நான் சொன்னேன்ல, தேவதை மாதிரி. ஆனால் ஸ்ரீவித்யாவுக்கு என்னென்னா ஒரு அவங்களுக்கு நிறைய ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது.
ம்,
என்னென்னா அவங்க உடல் வந்து ஆ சரி என்ன கேளுங்க,
ஆமா சார், அதை நானே கேட்கலான்ட்டு இருந்தேன். ரொம்ப மெச்சூர்டா இருக்காங்க சார், குண்டா ரொம்ப இந்த ஆந்தி மாதிரி இருக்காங்க இல்லையா?
அதான் அதான் அப்படி இருந்தாலும் அவங்க எவ் எவ்வளோ எவ்வளோ பொலிவாக இருந்தாங்க.
ஆமா,
அவங்க அந்த தோற்றம் குறித்து ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய தோழி ஒருத்தவங்க, அவங்க பேர் சரியாக தெரியல, அவங்க சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் ஸ்ரீவித்யாவும் வந்து பீச்சில் பீச்சுக்கு போவோம், உட்காருவோம். அக்கான்னா வித்யா அக்கா, வித்யா அக்காவை என்ன சொல்லுவோம், பீச்சுக்கு போவோம், கடலை வாங்குவோம். கடலை வாங்கினாக்கா கடலையில் ஒரு பத்து பதினஞ்சு கல்லை பொறுக்கி எடுத்துக்கிட்டு என்கிட்ட மிச்சத்தை கொடுத்துருவாங்க. நீ சாப்பிடு, நீ தான் ஒல்லியாக இருக்க, நீ உண்டாகு, நான் வந்து ஒல்லியாகணும்.
ம்
இப்படி உடம்பு மீது ரொம்ப கவலையும் அக்கறையும் கொண்டு இருக்காங்க. அது இருக்கப்படி இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம். ஆனால் அது அது அதனாலே பாதி வந்து டயட் இருப்பாங்களாம்.
ம்
டயட் இருக்கிறது, விரதம் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப வந்து வருத்திக்கிட்டும் அவங்க உடம்பு வாகு, உடல் வாகுன்னு ஒன்று இருக்குல்ல, குறையல. இந்த அடிக்கடி பட்டினி, மனவேதனை, இதையெல்லாம் இருக்குல்ல, காதல் தோல்வி சூழ்நிலைகளும் அவங்களுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தான் வந்து ஸ்ரீதேவாவை கொன்ன கொலகாரன்னு சொல்லலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நடிகை கௌதமிக்கும் கமலுக்குமே வந்து ஏகப்பட்ட இன்டிமசி இருந்தது. அது ஒரு இடத்துல வந்து முறிஞ்சதுக்கு காரணம் வந்து நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்றாங்க.
ம்
ஒரு சில பேர் வந்து இல்லை இல்லை கௌதமி வந்து அவரோட பொண்ணு மேல கமல் ஆசைப்பட்டுட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய அசிங்கமான பேச்சுகள்லாம் வந்தது.
ம்
அவங்க அவ்வளோ இன்டிமசியா இருந்து வந்து டிராவல் பண்ணிட்டு வந்தவங்க ஏன் திடீர்னு ஒரு பிரேக்கப்?
இல்லை, சில பேட்டிகளில் நீங்கள் அந்த டைமில் அவங்க பிரிந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க கௌதமி, என்னுடைய மகளுடைய எதிர்காலம், என்னுடைய மகளுடைய நல்வாழ்க்கை, அதுக்காகவே நான் வந்து சில முடிவுகள் எடுக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்போ இது மறைமுகமாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். உண்மை என்னங்கிறது தெரியல.
தெரியல.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பேட்டி எடுக்க போகிறப்ப கௌதமியை ஒரு பேட்டிக்காக போயிருந்தப்ப தேனாம்பேட்டை ஆஃபீஸ், கமலோட ஆஃபீஸ் தான், உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்படி ஒரு ஹால் இருக்கும், கமல் இப்படி கிராஸ் பண்ணி போகிறாரு. போனவர் அப்படி பின்னாடி வந்துட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு யார் பேசிகிட்டு இருக்கா, என்ன பேசிகிட்டு இருக்காங்க. அவர் ஒரு நாகரிகமான ஆள் தான் கமல், நாகரிகமான கலைஞன் தான், இல்லைன்னு சொல்ல.
ஆமா, யாரையும் வற்புறுத்த மாட்டாரு.
ஆமாம், ஆனால் அவர் நடித்த ஆளவந்தான் படத்தில் ஒரு பாடல் இருக்கும், கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவையால் இருக்கு.
ஆமா, எல்லாருக்குள்ளயும் அந்த மிருகம் இருக்கே சார்.
அவருக்குள்ள அதிகமாக இருந்திருக்கு போல பர்சன்டேஜ் அடிப்படையில். அந்த மாதிரி ஒரு ஆளும் வந்து கமலுக்குள்ளே இருக்கான். ஒருவேளை அந்த ஆள் அப்பைக்கப்ப வெளிப்பட்டு இதான் முரண்பட்டு அதில் மோதல் உண்டாகி பிரிஞ்சிருக்கலாம். நீங்கள் சொன்னது நடந்திருக்கா என்னங்கிறது அது உங்களுக்கு தெரியல.
கேள்விக்குறி.
ஆனால் கமல் வந்து கடவுள் பாதி மிருகம் பாதி, அதனால்
மிருகம் பாரு. ஏன் பொண்ணோட எதிர்காலம்னு சொல்றாங்க, அது ஏன் முன்னையே தெரியாதா? நமக்கு ஒரு பொம்பளை புள்ள இருக்கு, நம்ம இந்த மாதிரிலாம் வந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகும் சமுதாயத்துல முன்னாடி தெரியாதா?
ம் இல்லை, அப்படி இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது. இப்போ வந்து ஒரு கணவனால் பிரிந்தவங்க, கணவனை இழந்தவங்க, அவங்களுக்கு ஒரு காதல் வரக்கூடாதா என்ன?
வரலாம், தப்பு இல்லை.
சொல்லுங்க, வரலாம், அவங்க மறுமணம் செய்யலாம், அதுக்கெல்லாம் எல்லா உரிமையும் இருக்குது. அப்படி இது பண்ணுறப்ப ஒரு ஒருத்தரை நம்பி வரும்போது அவங்க நல்லவங்களாக தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் படும். போக போக தான் அவங்களுடைய உண்மையான குணம் வந்து வெளிப்படும். அதில் ஏதோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதோ ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டு பிரிந்திருக்கலாம்.
ம் அடுத்ததான் நம்ம கமல் சாரோட பொண்ணுங்க ரெண்டு பேருமே வந்து இன்னும் மேரேஜ் ஆகாம இருக்காங்களே சார்.
இல்லை, இருந்தாங்க, அவங்க ஃபாரின்லாம் இருந்தாங்க. அது வந்து அவங்களுடைய சுதந்திரம்னு வச்சுங்களேன். ஆனால் அவங்க இப்போ இந்த குடிப்பழக்கத்தில் எட்டு வருஷத்துக்கு அடிமை என்ன அப்படின்னு இடையில கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
இது வந்து நல்ல ஒரு எதிர்கால வாழ்க்கைக்கோ நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து தராது. அப்பா அம்மாவுக்கு நடந்த நிகழ்வு மாதிரி நடந்துடும். அதனால் நீங்கள் திருமணம் ஒரு தீவிரமாக இருந்து உண்மையாக இருந்து ஒரு திருமண இல்லற வாழ்க்கையில் உண்மையாக நுழைஞ்சி பயணம் பண்ணணும்னு நினச்சாதான் நம்ம இந்த இந்த கலாச்சாரப்படி ஒரு நல்ல இல்லற வாழ்க்கையை நீங்கள் அடைய முடியும். இல்லை அப்படி இப்படின்னு இருந்துட்டு லிவிங் டுகெதர் இந்த மாதிரிலாம் வாழ்க்கையை நகர்த்திட்டு இது பண்ணால் பின்னாடி வந்து ஒரு கசப்பான ஒரு தோல்வியான வாழ்க்கையை தான் நீங்கள் அனுபவிக்க முடியும்.
ரொம்ப சூப்பரா பேசுனீங்க சார். வழக்கம் போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து எங்களோட TamilMint சேனலை நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.